வணக்கம், குட் IMC. இன்றைக்கி நம்மளுடைய நிறுவனத்தில் முந்நூறுக்கும் மேற்பட்ட ஆயுர்வேதிக் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா aloe vera ஜூஸ், அதாவது சோற்று கற்றாழை. இந்த சோற்று கற்றாழை அப்படின்னா ஆயுர்வேதத்தில் பார்த்திங்கன்னா பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே இதை நமக்கு வந்து ஞானிகளும் சித்தர்களும் இதை வந்து மருத்துவ பொருளாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது ஆயுர்வேதத்தில் வந்து குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு இரநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட நோய்களை வராமல் தடுக்க வல்ல ஒரு ஆற்றல் உள்ள ஒரு முக்கியமான மூலிகை. இதை வந்து குமரின்னு எதுக்கு சொல்கிறாங்கன்னா, இது இளமையாகவே வைத்திருக்கும், அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் இருக்குது. அதனால் வந்து அந்த காலத்தில் வந்து இது வந்து இளமையாக இருக்கிறதுக்காக பயன்படுத்திகிட்டு இருந்த ஒரு முக்கியமான மூலிகை. இந்த சோற்று கற்றாழையில் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் முந்நூறுக்கு அதிகமான வகைகள் இருக்கிறது. அதில் வந்து நம்மளுடைய நிறுவனம் வந்து பார்பிடஸ் மில்லர் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் குவாலிட்டியுடைய அலோவேராவை தான் நம்ம வந்து ஸோ இந்த பார்பிடஸ் மில்லர் அப்படிங்கிற சோற்று கற்றாழை இந்த மற்ற எல்லா சோற்று கற்றாழையோட நம்பர் ஒன்ல இருக்கக்கூடிய ஒரு பொருள். இதில் வந்து பல வகையான நூற்றுக்கணக்கான நியூட்ரிஷன் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இருபது வகையான மினரல்ஸு, பன்னெண்டு வகையான விட்டமின்ஸு, பதினாலு வகையான அமினோ ஆசிட்ஸ், இது எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. அதனால் வந்து நோய் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த சோற்று கற்றாழைக்கு அதிகமாக இருக்குது. இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகம். ஸோ ஃபைபருங்கிறது உங்களுக்கே தெரியும், எல்லாருக்கும் தேவை நார்ச்சத்து, அது வந்து இதில் அதிகமாக இருக்குது. இது வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. சரும வியாதிகளை வராமல் கட்டுப்படுத்தும். அது இல்லாமல் உடலில் இருக்க அந்த வீக்கத்தை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து இதில் அந்த மருத்துவ குணம் வந்து இதில் இருக்குது. ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மன அழுத்தம், அந்த மன அழுத்தத்தினால் வரக்கூடிய அந்த பிபி வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதில் வந்து ஆற்றல் இருக்குது. ஸோ வாய் துர்நாற்றத்தை வந்து இது வந்து நீக்கும். அதே போல் இந்த கொழுப்பில் வந்து நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்புன்னு இருக்குது. ஹெச்டிஎல் அப்படிங்கிறது நல்ல கொழுப்பு, எல்டிஎல்ங்கிறது வந்து கெட்ட கொழுப்பு. இந்த நல்ல கொழுப்பை அதிகப்படுத்தி கெட்ட கொழுப்பை வந்து கம்மி பண்ணுறதுக்கான மருத்துவ குணம் இதில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதில் அது இல்லாமல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வாய் தொந்தரவுகள், இது எல்லாமே வந்து இது நீக்கும். இது சரும சுருக்கங்களை வராமல் தடுத்து இளமையாகவும் வச்சுருக்கும். ஸோ இந்த அலோவேரா ஜூஸ், அதாவது இந்த அலோவேரா ஜூஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய IMC நிறுவனம் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வந்து அலோவேரா, அதாவது இது வந்து ஒரு எக்ஸ்ட்ராக்ட் வடிவில் நம்ம கொடுத்துருக்குறாங்க. ஸோ தொண்ணூற்றி நாலு பர்சன்ட் வந்து அலோவேராவும் துளசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட்டும், இஞ்சியுடைய எக்ஸ்ட்ராக்ட் வந்து ஒரு பர்சன்ட்டும், அதுக்கப்புறம் ஸ்டீவியா ஃபோஸ்ன்னு சொல்லுவாங்க அது ஒரு பர்சன்ட்டும் இதில் கொடுத்துருக்குறாங்க. இது இல்லாமல் குங்குமப்பூவும் இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ப்ராடக்ட்டு நம்ம பாடியில் என்ன செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன பண்ணும் அப்படின்னா, உடலில் வந்து இருக்க முதல்ல நம்ம வியாதி வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறினாவே நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம். ஸோ அந்த கழிவுகள் வந்து நம்ம அப்பப்போ நீக்கிறோமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுவும் இன்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜங்க் ஃபுட்ஸு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் நிறைய சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டு நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இந்த நச்சுக்கள், கழிவுகள் இதெல்லாம் தேங்கி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நிறைய குப்பை மாதிரி தேங்கிடுது. இந்த தேங்கினதுக்குனால என்ன ஆகும்னா, நம்மளுடைய உடல் வந்து செல் வேலை செய்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாகிறதுனால தான் இந்த வியாதிகள்லாம் அதிகமாக உள்ள வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாக அமைஞ்சிருது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நிறைய குப்பையை ஒரு இடத்துல தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு துர்நாற்றம் வீசும், அங்கேருந்து பாக்டீரியா பரவும், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதே போல தான் நம்ம உடலில் நிறைய கழிவுகள் தேங்கும் போது இந்த மாதிரி நிறைய வியாதிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நம்ம உடலை வந்து வெளியில் வந்து சோப் போட்டு டெய்லி குளிக்கிறோம், உடலை சுத்தமாக வச்சுக்கிறோம். ஆனால் உள் உறுப்புகளை சுத்தமாக வச்சுக்கிறோமா அப்படின்னா யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த உள் உறுப்புகளை, அதுலேயும் முக்கியமாக நம்மளுடைய குடல் வந்து சுத்தமாக இருந்தது அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இதுலேயே வந்து வாய்ப்பு இருக்குது. இந்த அலோவேரா ஜூஸ் வந்து நம்ம ரெகுலராக நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் நம்ம எடுக்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம உள்ள வந்து கழிவுகள் தேங்காமல், நச்சுக்கள் எதுவும் தங்காமல் உள் உறுப்புகளும் சுத்தமாகவே இருக்கும். இது இப்போ எப்படி நம்ம உள் உறுப்புகளை போய் வேலை செய்யுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் பதிவிட்டிருக்கிறேன். இது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ வாங்க இப்போ இந்த அலோவேரா நம்ம உடலில் எப்படி இருக்குது அப்படிங்கிற, உள்ளே போய் எப்படி சுத்தப்படுத்துது அப்படிங்கிறத ஒரு சின்ன டெமோ மூலமாக பார்க்கலாம். ஓகே, ஸோ நம்ம இது போல் ஒரு டம்ளர் தண்ணி, டம்ளரில் தண்ணி ஊற்றிக்கணும். அதாவது இது நம்மளுடைய உடல் வந்து இருக்குது. நம்ம பிறக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த போல தான் நம்ம வந்து சுத்தமாக இருப்போம், எந்த கழிவுகளும் இல்லாமல் இருப்போம். ஆனால் நாளுக்கு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம உணவுகள், அதுவும் இன்னைக்கு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல்ஸ் இருக்கிற ஃபுட்டை தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த கெமிக்கல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல வந்து சேர சேர ஒரு குறிப்பிட்ட வயசு, அது நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கெல்லாம் மேலே ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த போல் நிறைய கெமிக்கல் சாப்பிட்டதுனால நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய டாக்ஸின்ஸு சேர்ந்துடும். இந்த டாக்ஸின்ஸ் சேர்ந்த பிறகு நமக்கு நிறைய வியாதிகள் வருது. இதை நம்மளுடைய அலோவேரா எப்படி சுத்தப்படுத்துது அப்படிங்கிறத ஜஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி எம்எல் இருக்கிற மெஷர்மெண்ட் கப். இந்த தேர்ட்டி எம்எல் மெஷர்மெண்ட் கப்பை தான் இதில் நான் யூஸ் பண்ண போகிறேன். எஸ் பாருங்க, இது வந்து நான் இதில் ஒரு ப்ரௌன் கலரில் போட்டது வந்து என்னன்னா ஒரு வகையான கெமிக்கல்ஸ். அந்த கெமிக்கல்ஸ் வந்து எப்படி நம்ம தண்ணியை வந்து முழுசாக கெட்டுருச்சு கெட வச்சிருச்சோ அதே போல தான் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் இருக்கிற கெமிக்கல் நம்ம உடம்புல வந்து அப்பப்போ போயிட்டு நிறைய தேங்கி தேங்கி க கழிவுகளாக நின்றுடும். இதனால தான் புற்றுநோய்கள் இருந்து நிறைய செல்கள், அதாவது இப்போ புற்றுநோய் அப்படிங்கிறதே வந்து இறந்த செல்கள்லாம் வெளியேறாமல் அப்படியே குப்பை மாதிரி சேர்ந்து சேர்ந்து ஒரு புற்று மாதிரி உருவாகிறது தான் புற்றுநோய். ஸோ அது போல தான் நம்ம உடம்புல இருக்கிற நச்சு கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம பாடி இந்த மாதிரி சுத்தமாக இருக்கும். இந்த அலோவேரா ஜூஸ் இந்த கெமிக்கலில் வந்து உள்ளே போனோடனே நம்ம இது வந்து நம்மளுடைய உடல் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த உடலில் வந்து கெமிக்கல் இருந்தது, இந்த அலோவேரா குடிச்சோன்னா பார்த்தீங்கன்னா அது சுத்தமாகிடுச்சு. இதில் அந்த சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸாக இருக்கும் பாருங்கள், அது வந்து எல்லாமே அலோவேராவுடைய எக்ஸ்ட்ராக்ட் தான், நம்ம எதுவும் பயப்பட தேவையில்லை. ஸோ இப்போது இன்னைக்கு க இதை வந்து சுத்தப்படுத்திருச்சு. சரி, நாளைக்கு மறுபடியும் சேராமல் இருக்குமானா கண்டிப்பாக சேரும். உதாரணத்துக்கு இதை நம்ம வந்து காலையில் நைட்டு சாப்பிட்ருக்குறோம், அடுத்தது நான் காலையில் மறுபடியும் நம்ம வந்து கெமிக்கல் கலந்த ஒரு ஃபுட்டு சாப்பிட்றோம், மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல கெமிக்கல் சரி. ஆனால் நம்ம காலையில் இந்த அலோவேரா ஜூஸ் குடிச்சிட்டோம் அப்படின்னா காலையில் டிஃபன் சாப்பிடும்போது வரக்கூடிய கெமிக்கலாக இருந்தாலும் சரி, அடுத்தது மதியானம் போயிட்டு நம்ம ஏதாவது ஒரு கெமிக்கல் அதாவது கலந்த உணவுகள் நம்ம உணவில் இருக்குது அப்படின்னா அதை சாப்பிட்டாலும் அந்த அலோவேரா பார்த்திங்கன்னா ஏற்கனவே சாப்பிட்ட அலோவேரா நம்ம உடம்புல இருக்குது, அதனால் பார்த்திங்கன்னா அதை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வேளை உணவு சாப்பிட்ருக்கிறேன். இந்த மூணு வேளையும் நான் வந்து தேவையில்லாத ஃபுட்டு சாப்பிட்டதுனால இருக்கக்கூடிய அந்த கழிவுகள் இருந்தாலும் என் உடம்புல அலோவேரா குடித்ததுனால பார்த்தீங்கன்னா இது முழுக்க முழுக்க என்னுடைய உடம்பை சுத்தப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன வீடியோ தான் இது. இது ஒரு awareness video. Aloe vera juice அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் காலத்தில் அந்த அலோவேரா வந்து ஜூஸ் வடிவில் இல்லைனாலும் அப்படியே அந்த சோற்று கற்றாழையில் அந்த சோறுங்கிற உள்ளே இருக்கிற அந்த பகுதியை எடுத்து நமக்கு வந்து வீட்டி விட்டுருவாங்க. அது என்ன அப்படின்னா ஒரு வகையான ஸ்மெல் இருக்கும் அப்படிங்கிறதுனால சின்னவங்களோ ஓரளவுக்கு இருக்கிறவங்களோ யாரும் விருப்பப்படுறது கிடையாது. அதனால் நம்மளுடைய IMC நிறுவனமானது இந்த அலோவேராவை பார்த்தீங்கன்னா இது போல் ஜூஸ் வடிவில் கொடுத்து அதில் எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே, அதாவது டேஸ்ட்னா வந்து ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்லாம் இல்லை, அதுக்கு ஸ்டீவியா ஃபோர்ஸ் கொடுத்துருக்குறாங்க, லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஈஸியாக சாப்பிட்றதுக்கான ஒரு முறையில் தான் கொடுத்துருக்குறாங்க. இதை எல்லாரும் வாழ்க்கையில் ரெகுலராக பயன்படுத்திக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல எந்த நச்சுக்களும் கழிவுகளும் தேங்காது. ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த ப்ராடக்ட் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். இதை எப்படி சாப்பிடலாம் அப்படின்னா, நைட்டு பெட் டைம், அதாவது நீங்கள் எட்டு மணிக்கு சாப்பிட்றலாம், ஒம்பது மணிக்கு சாப்பிட்றலாம். ஆனால் நீங்கள் தூங்க போகிற நேரம் அது பதினோரு மணிக்காக இருக்கலாம், பத்தரை மணியாக இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்தில் இதில் ஒரு முப்பது எம்எல் இது போல் ஒரு இரநூறு எம்எல் வார்ம் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு போய் தூங்கிடுங்க. அதே போல் காலையில் எனக்கு நைட்டில் முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, பட் நைட்டில் குடித்தோம்னா நல்லாயிருக்கும். அதே டைமில் என்னால் நைட்டில் குடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, நேரம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு காலையில் எர்லி மார்னிங் நீங்கள் எதுவுமே குடிக்காமல் நேராக எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட்டு இது போல் ஒரு இரநூறு எம்எல் வார்ம் வாட்டரில் இந்த முப்பது எம்எல் இந்த அலோவேரா ஜூஸ் போட்டு குடிச்சிடுங்க. ஒரு மணி நேரம் டீ காஃபி எதுவும் சாப்பிடாம இருங்க. அப்படி இருக்கும்போது அந்த அலோவேரா உள்ளே போயிட்டு நம்மளுடைய அத்தனை கழிவுகளும் நீக்கி நாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாரும் ஆரோக்கியமான குடும்பமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் நம்ம ஐஎம்சியுடைய முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ பயன்படுத்துறதுக்கும் ஈஸியான முறையில் கொடுத்துருக்குறாங்க. எல்லாரும் நம்ம இதை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வை வாழணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். அதே நேரத்தில் இது போல் தொடர்ந்து வீடியோ உங்களுக்கு நான் தொடர்ந்து இந்த இனிமேல் கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து இந்த வீடியோ உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா இதில் இருக்கிற சப் பண்ணிக்கங்க. அதே டைமில் லைக் பட்டன் கொடுங்க. ஸோ சப் கொடுக்கும்போது இது போல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன்.
Subscribe.
அது உங்களுடைய எல்லாருடைய வாழ்க்கைக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.